என்ன காளி
நல்லா இல்ல, நல்லா இல்ல.
ஆடி வரணும்ல. ஆண் தெய்வம் அன்னைமாரு என்ன ஒண்ணு கூட வரலையே. அன்னைமாரு ஒண்ணு கூட மச்சம் எடுக்கலையே. பொம்பளை பிள்ளையே வேகமா இருக்கு. தங்கச்சி மாதிரி. தங்கச்சி இறங்கி அண்ணனையும் கூப்பிடலாம். அதனால வந்து இந்த கோட்டை இருப்பா. இந்த கோட்டைக்கு கதாநாயகன் வரல, பிள்ளைங்க தான் வந்துக்கிட்டு இருக்கு. கதாநாயகன் ஆண்டி, ஆண்டிச்சாமியே இன்னும் தலைமையே வந்து மச்சம் எடுக்கலைன்னா எப்படி இந்த குளத்தை நீ காக்க போற? எப்படி உன் பிள்ளைகளை நீ காக்க போற? இந்த தெய்வ ஏய் இருங்கம்மா, ஏமா அப்படி பேசுறீங்க?
சத்தம் போடாதீங்கத்தா.
இந்த தெய்வம் இல்லைன்னா அந்த ஊர்ல அன்னைக்கு கிழவனை குடியிருந்துக்க விட்டுருப்பானா? அன்னைக்கு இப்படி ஆளு பேர் படையா இருந்துச்சு உன் பாட்டனுக்கு. தலை ஆண்டிச்சாமியை வச்சுட்டே மக்களை வளர்த்துருக்காரு. அப்பேற்பட்ட தெய்வத்தை கண்டறிய தெரியாம உட்கார்ந்து வாடா ஆடி பெண்ணு. அதனால இந்த ஆண்டி சாமி உன் பாட்டே வரம் கேட்டாரா? என்ன வரம் கேட்டார் தெரியுமா? அவரு சொத்த கேட்கல, ஆண்டிச்சாமி கிட்ட தங்கம் புதையல கேட்கல, என்ன கேட்கிறாரு? டேய் ஆதி இளவே உன் பாட்டே ஆண்டிகிட்ட என்ன கேட்கிறாரு? டே ஆண்டி சாமியா, உன்னை நான் வச்சு ஆளணும்னா கல்லும் காவேரி புல்லும் பூமி உள்ளவர சந்திரன் சூரியன் உள்ளவர என் வம்சத்தை காக்கணும், எங்க வீட்டுல ஈனா மாடு வந்து ஈனனு புள்ள இல்லாம மலடிக்கு பட்டம் கட்டணு, எந்த ஏவ புள்ளி சூனியா என் வம்சத்துல பலிக்க கூடாது. என் புள்ள குட்டி பொருதுவாச்சி என் வாரிசுகள் எல்லாம் நாங்க இடுகாடு சுடுகாடு.
படுத்திருந்தாலும் ஆண்டிசாமி தலைமாடு ஆக்கணும் உண்டு. அப்ப வரம் கையில
மண்டையா மலையாளியா பால் சத்தியமா தொட்டிப்பா.
மலையறிய முக்காலும் சத்தியமா யாருத்தா தொட்டிச்சு. எங்க இருந்து வர்றேன்? எந்த நாட்டுல இருந்து வர்றீங்க? கண்ணை முடிக்க வர்ற ஊரா கண்ணை முடிக்க கண்ணுல முளாப்படி ஓட்டு.
மலையாளத்துல வர்றேப்பா.
மலையாளத்துல தொட்டிச்சு. தொட்டிச்சு யார் வீட்டு புள்ள?
அவனுக்கு கூட்டிட்டு கூட்டிட்டு வெளியே போறேன், யாருமே இல்லை.
கொரா வீட்டு பிள்ளைப்பா, கொரா வீட்டு பிள்ளைப்பா.
தாயமங்கல மாறிதான் குறை வீட்டு புள்ள, மேலூர்ல சிங்கமாதான் குறை வீட்டு புள்ள, நீ யார் வீட்டு புள்ள? ஆத்தா சொல்லுச்சு, பேச்சு நான் மூப்பனார் வீட்டு புள்ள. பேசாம இருங்க. பேச்சு என்ன சொல்லுச்சு? நான் மூப்பனார் வீட்டு புள்ள, எங்க ராக்காயி கோடார் வீட்டில் பிறந்தவ, எங்க தொட்டிச்சி யார் வீட்டில் பிறந்தவ. நீ வடுகு பத்தியில குருடு யாரு? போற தொட்டிச்சி யார் வீட்டில் பிறந்தவ. யார் வீட்டு புள்ள? என்னத்தா சபாஸ்ரா நாய்க்கர் வீட்டு புள்ள.
நாக்கி விட்டு பிள்ளைப்பா.
சபாஸ்ரா. உன் அடையாளம் என்ன? கிளுகிழுப்ப. என்ன கிளுகிழுப்ப? எதுல செஞ்ச கிளுகிழுப்ப? அந்த காலத்துல உனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இவ குறி சொல்ல வந்தவளாய் காப்புளிய நாக்கிய மக எங்க மலையாளத்து தொட்டிச்சிய. என்ன கிளுகிழுப்ப எதுல செஞ்சது? தங்கத்திலே கொடுத்தாங்க உனக்கு. ஓடு குழவை பத்து பத்து. என்ன பாட்டில கொட்ட உடச்சியா? முழிச்சு பாருமா. அது கூட சொல்லுச்சுல. எதுல செஞ்ச கிளுகிழுப்ப?
ஓலைப்பா.
ஓலை கொட்டேன் கிளுகிழுப்ப. உனக்கு என்ன மாலை?
அடிங்கப்பா.
பெருமாளுக்கு துளசி மாலை, ஆண்டிச்சாமிக்கு உத்திராச மாலை, எங்க தொட்டிச்சிக்கு என்ன மாலை போடுவேன்? போடுவேன். எங்க நாய்க்கார் வீட்டு பெண்ணு, நாய்க்கார் வீட்டு பெண்ண என்ன மாலை போடுவேன்? சபாஷா கருமணி மாலை போடுவேன். ஆடை என்ன?
பட்டு பாவாடை சட்டப்பா.
என்ன பட்டு? என்ன பட்டுன்னு சொல்லுவாங்க. என்ன பட்டுப்பா? அவங்களுக்கு பூரா கூரச்சேல, உனக்கு என்ன பட்டு? அதான் வெட்டிச்ச எங்க அண்ணன் கிளி அடி வாரா அசந்து வாரா தாயி தம்பி
பட்டுப்பா.
அண்ணக்கரை கூறப்பட்டு ஒத்துக்கிட்டு என் தங்க மக மச்ச எடுப்பியா?
அடுப்பேப்பா.
எங்க தொட்டிச்சு உன் பாசையில பேசு.
உன் பாசையை கணு மொத்தம்
உன் பாசைய கடமை. நாக்கிரட்டு பெண்ணு பாச பேசுமே.
நீ போய்
உலங்காக்க வந்த மக அத்தா தொட்டிச்சிய ஆண்டி ஓட்டைக்கு காவலுக்கு வந்த மக எங்க மலையாளத்து தொட்டிச்சி அவ கூப்பிட்ட ஓடி வருவா. கூப்பிட்ட ஓடி வருவா, அவ குடி ஓடி ஆடி வருவா. ஏதாவது பேசு, ரெண்டு பாச பேசு, படுகு பேசுவாடா. செப்புண்டு செப்புண்டு ஏவண்டு ஏவண்டு படுக்கணும். செப்புட்டா ஒரு வார்த்தை பேசு. உலக வடக்கணும் உலக வடக்கணும்.
சாமி சாமி
கட்டி காத்துக்கிறியா?
காத்துக்கிறேன் சாமி, எடுப்பேன் சாமி.
மச்ச எடுப்பியா? கொலை ஓடுங்க.
அத்தாரம் தொட்டிக்கு நீ படவாட்ட உண்டு, நீ எட்டு வகை நடித்து, நீ பூச பிரம்பு கொண்டு நீ குறி சொல்லும் பாப்பாத்தி நீ தெருவடிக்க போயிட்டான். உன கோடி சென்ன கையெடுத்து நீ குறி சொல்லும் பாப்பாத்தி அத்தா பரட்ட தலை தீர்த்த நீ மலையாளத்துக்காரி நீ அஞ்சன மைக்காரி நீ பாதாள மைக்காரி.
அந்த கடவுளை அதுல
யார்தா
தொட்டுச்சுப்பா,
எடுத்துட்டியா?
எடுத்துட்டேப்பா, நம்பலாம்ப்பா.
நம்பலாமா? எடு விடு. இது எந்த தொட்டிச்சி எடுத்தது தெரியுமா? மாட்டுத்தாண்டில் பழக்கடை விற்கல ஒரு தொட்டிச்சி, அதுதான் வந்து இறங்கி எடுக்கலை.
அந்த சொல்லிட்டியா?
இன்னும் ஒரு சான்ஸ் கொடுப்பேன்.
சரி, இன்னொரு சான்ஸ்.
அடி விடாது. ஆடி அலங்கரிச்சு பார்த்து கோடாங்க பார்த்து முத்தை பார்த்து என்ன விளையாடுறீங்களா?
ஆத்தாளம் தொட்டிக்கு நீ படம்மா சொன்ன,
ஆத்தா பேச்சு தாண்டா ஒரே போட்டில் எடுத்தவ.
நீ வருவே சொன்ன தொட்டி உனக்கு நறுக்கு நல்ல மஞ்சடுக்கு நீ குடிச்சு தலைமுடி ஆத்தாளம் தொட்டிக்கு நீ நாக்க விட்டு பிள்ளத்த எங்க ஆத்தாதான் தொட்டிக்கு நீ பொண்ணான குல வைத்து நீ முத்தத்தை பார்த்து நீ பூச பெரும்படுத்து 12 சொறி எடுத்து நீ சொதிக்கம் பார்த்த நீ குருசல்லு பப்பாத்தி எங்க ஆத்தாதான் தொட்டிக்கு.
இனிமே சரியா
எடுத்துட்டியா? சொல்றது யாரு? எடுக்கல.
உட்காரு.
நல்லா எடுக்க சொன்னா வச்சு எடுக்கணும்ல.